Hi friends, pregnancy confirm ஆனதுமே பார்த்திங்கன்னா நம்ம அங்கன்வாடி கவர்மெண்ட் இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அப்படி பண்ணதுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மந்த்லி மந்த்லி வந்து இந்த சத்து மாவு பேக்கெட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாமேன்னு தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம வெறுமனே வந்து அப்படியே சுடுதண்ணி ஊற்றி உருண்டையாகவும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைனாலும் கூழ் கஞ்சி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அதில் இந்த கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருந்தது. ஸோ அதை தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ இதில் கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக வந்து அடிஷ்னலாக தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நட்ஸ் பவுடர் கூட இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு தென் வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு கொழுக்கட்டை பதத்துக்கு பிசைஞ்சு நல்லா இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். இது சூடாக சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் கன்சீவ் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் வந்து நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். பாய் பாய்.